அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், ரொம்ப நல்லா நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நம்மளோட திங்ஸ் எல்லாம் காணாம பார்த்தீங்களா? இங்கே நிறைய பாக்ஸ் இருக்கும்ல, நம்ம ஃபேவரட் பிளேஸ் இதுதான். ஆஹ் நாளையிலேருந்து நம்ம வேறு வீட்டுக்கு போயிடுவோம்ல. கொஞ்சம் மிஸ் பண்ணுவேன் இந்த வீடை. இந்த வீடு எனக்கு ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரொம்ப பிடிக்கும். அஹ் கொஞ்சம் நேரம் என்ன சொல்கிறது, இங்கே இந்த திங்ஸு, துணிமணி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. இன்னைக்கு ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, அடுப்பு, சிலிண்டர், முக்கியமான திங்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் இறக்க போகிறோம். நான் வந்துட்டு எல்லாத்தையும் வாஷ் பண்ணி வச்சிட்டோன்னு வைங்களேன். அப்படின்னு தான் காலையிலே வெள்ளனே வேலைக்கு போயிட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம வந்துட்டு எடுத்துகிட்டு போக முடியும். நேற்றுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக தான் இருந்தது ஒர்க்கு. அஃப்ரா குட்டிக்கு வேறு திடீர்னு பார்த்தீங்கன்னா லூஸ் மோஷன் மாதிரி ஆயிடுச்சா. அதனால் அவளை பார்த்துட்டு அப்படி இப்படின்னு வேலை செய்ய கொஞ்சம் வந்துட்டு ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. இருந்தாலும் அம்மா மச்சி எல்லாம் பாப்பா பார்த்துக்கிட்டாங்க. என் தம்பி, என்னோட தங்கச்சி பையன், அஃப்ரீன் அம்மா எல்லாரும் பார்த்தீங்கன்னா அழகாக மாஷாலாம் எனக்கு இறக்கி கொடுத்துட்டாங்க மேலேருந்து. எனக்கு மேலேருந்து கீழே இறக்கிறத நினச்சாதான் ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சு. பிள்ளைங்களே பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. எப்பயுமே என் பிள்ளைங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. என் தம்பியும் என் தங்கச்சி பையனும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுவாங்க எனக்கு. அதே மாதிரி இந்த தடவை வந்து பெரியம்மாவுக்கு வந்துட்டு என் மகன் வந்துட்டு இறக்கி கொடுத்துட்டேன். அக்காவுக்கு வந்துட்டு தம்பி இறக்கி கொடுத்துட்டேன். அவ்வளோதான். இப்போ இங்கிட்டு இருந்த திங்ஸ் எல்லாம் எடுத்தாச்சு. இங்கே அடுப்பு வந்துட்டு இப்போ கலட்டணும். அப்புறம் வந்துட்டு சொன்ன மாதிரி வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜு, கட்டில். கட்டில் வந்துட்டு நம்ம அண்ணன் வீட்டில் கொடுத்துருவோம். நம்ம கட்டில் ஊரில் இருக்கா, பெரிய கட்டில், அதை வந்துட்டு அண்ணன் ஊருக்கு போகும்போது எடுத்துகிட்டு வந்து தந்துடுவாங்க. அவ்வளோதான். ஃபேன் கலட்டணும். இந்த மாதிரி வீடு காலி பண்ணாலே வேலை இருந்துகிட்டே இருக்கும்ல. இன்னும் ஒரு வாரம் ஆகும் நமக்கு அந்த வீடு செட் ஆகி நம்ம ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணி வைக்கிறதுக்கு எப்படியும் ஒரு வாரம் ஆகும். இன்ஷால்லா வந்துட்டு துவா பண்ணிக்கோங்க. நேற்று காலி பண்ணதே என்ன சொல்கிறது, நேற்று எடுத்து வச்சது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டயர்டாக தான் இருக்குது. நேற்று ஒரு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு நம்ம வீட்டுக்கு வர. அதுக்கப்புறம் வந்துட்டு சாப்பிட்டுட்டு தூங்கு தூங்குறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்து வைக்கணும். அவ்வளோதான். நம்ம புது வீட்டு இனிமேல் பார்த்தீங்கன்னா புது வீட்டில் தான் வீடியோ போட போகிறோம். ஒரு மாதிரி நான் கஷ்டமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, மாறிட்டே தான் இருப்போம். சொந்த வீடு இல்லாதவங்களுக்கு இது ஒரு ப்ராப்ளம் இருக்கும்ல. அப்பப்போ நம்ம வீடு சேஞ்ச் பண்ணுவோம். அப்போ தான் பார்த்தீங்கன்னா திங்ஸ் ஏன்டா வாங்குறோன்னு தோணும். அந்த மாதிரிலாம் உங்களுக்கு தோணுமான்னு சொல்லுங்கள். நம்ம வீட்டில் இப்படி திங்ஸ் இருக்கா, இவ்வளோ வாங்க. நம்ம வீட்டில் கொஞ்சம் தான் இருக்கும், அதுவே நமக்கு வந்துட்டு பெருசாக இருக்கிற மாதிரி இருக்கும். சொந்த வீடு இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா அவங்க காலி பண்ண தேவையில்லைல்ல. எவ்வளோ திங்ஸ் இருந்தாலும் அப்படி அப்படியே இருக்கும். நம்ம காலி பண்ணுறதுனால நம்ம மாற்றுறதுனால நம்ம பொருளும் டேமேஜ் ஆகும், எல்லாமே இருக்குது. அந்த மாதிரி தான். அவ்வளோதான். நம்ம கிச்சனு எல்லாத்தையும் காலி பண்ணியாச்சு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஹாலில் இருந்த திங்ஸ் எல்லாம் நேற்றே எடுத்துகிட்டு போய் வச்சாச்சு. கட்டில் கலட்டணும், இங்கே கொஞ்சம் திங்ஸ் இருக்குது. அவ்வளோதான். பீரோவில் இருக்க திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டேன்.
மேலே இருக்கிறதெல்லாம் எடுக்கணும், கலட்டணும். மேலே வந்துட்டு அப்படியே நம்ம நோட் புக்கு அந்த மாதிரி இருக்கிறது, காயலாங்கடையில் போடுற திங்ஸ், அப்புறம் டிவி கலட்டணும். அவ்வளோதான், அவ்வளோதான் இருக்குது. ஃப்ரிட்ஜெல்லாம் நேற்று நான் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே அட்டை பாக்ஸ் இருக்குது, இதெல்லாம் காயலா கல்ல போடுறது. அப்புறம் மேலே இருக்குல்ல அந்த பாத்திரத்தை எடுக்கணும். இங்கிட்டு அவ்வளோதான். இங்கெல்லாம் இதெல்லாம் எடுக்காம வச்சிருக்கேன் பாருங்களேன். இங்கே இருக்குது தோசைக்கல், அது கம்பி ஸ்டாண்ட் வந்துட்டு எடுத்தாச்சு. நம்ம கம்பி ஸ்டாண்ட் இங்கெல்லாம் எப்படி நம்ம டெய்லி துடைக்கிறதுனால எப்படி இருக்குது, நம்ம கம்பி ஸ்டாண்ட் பண்ணுற இடத்துல வந்து எப்படி இருக்கும் டிஃப்ரெண்ட் தெரியுதா? ஆயிலாக இருக்க பாருங்க, அதையும் இப்போ தொடச்சிட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டு போவோம். அப்படி கொஞ்சம் திங்ஸ் இருக்குது. அடுப்பை முதல்ல வாஷ் பண்ணணும். நேற்று நம்ம க்ளீன் பண்ணலை, நாளைக்கு வாஷ் பண்ண போகிறோமேன்னு சொல்லிட்டு நேற்று நான் க்ளீன் பண்ணாம விட்டுட்டேன். இது இப்போ நல்லா கழுவி எடுக்கணும். நைட் சாப்பிட்ட பாத்திரம் கொஞ்சம் கிடக்கு, அதையும் வாஷ் பண்ணணும். கொஞ்சம் வீடு கொஞ்சம் மெஸ்ஸியாக என்ன சொல்கிற அழுக்காக தான் இருக்கும், கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சிடலாம். அவ்வளோதான். இன்றைக்கி வந்துட்டு துணி துவைக்கிற வேலை இல்லை, அம்மா கிட்டே வந்துட்டு கொடுத்துட்டேன். அம்மா துவைச்சி வச்சுருவாங்க. எல்லாமே இருக்குது, அவ்வளோதான். அங்கேருந்து திங்ஸ் எல்லாம் எடுத்தாச்சு. அப்புறமா நேற்று ஒரு சிஸ்டர் வந்துட்டு ஒரு கொஷினுக்கு ஆன்சர் கேட்டிருந்தாங்க. அப்படியே மறந்து போயிடுவேன், நிறையா வந்துட்டு கேட்பாங்க, நான் அப்படி அப்படியே மறந்து போயிடுவேன். இன்றைக்கி அவங்களுக்கு ஆன்சர் சொல்லிடுறேன். அவங்க வந்துட்டு four thousand watch hours Akhil Akhil channel நினைக்கிறேன். அவங்க four thousand watch hours complete பண்ணவொடனே உங்களுக்கு மானிட்டைஸ் ஆயிடுச்சா, இல்லை டென் மில்லியன் ஷார்ட்ஸ் போனதுக்கப்புறம் மானிட்டைஸ் ஆச்சான்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அப்படிலாம் இல்லை சிஸ்டர், எனக்கு ஃபோர் தௌசண்ட் வாட்ச் ஹவர்ஸ் நம்ம கம்ப்ளீட் பண்ணுவோம்ல, அப்போ வந்துட்டு மானிட்டைஸ் ஆயிடுச்சு. ரெண்டு ஆப்ஷன் போல் இருக்குது. ஒன்று four four thousand watch hours நம்ம கம்ப்ளீட் பண்ணணும், இல்லைன்னா அந்த டென் மில்லியன் ஷார்ட்ஸ் இருக்குல்ல அது வந்துட்டு ரீச் பண்ணணும். ஏதாவது ஒன்று பண்ணால் போதும், நம்மளுக்கு வந்துட்டு மானிட்டைஸ் ஆயிரும். எனக்கு four thousand watch hours complete பண்ணோடனே மானிட்டைஸ் ஆகிட்டு அதுக்கு வந்துட்டு டீட்டெயில்ஸ்லாம் கேட்பாங்கல்ல, ஆதார் கார்டு அந்த மாதிரி எல்லாம் கேட்பாங்க. அதுக்கப்புறம் தான் வந்துட்டு டாலர் ஏற ஸ்டார்ட் ஆச்சு. டென் மில்லியன் நான் ஷார்ட்ஸ்லாம் அவ்வளோவா எனக்கு வியூஸ்லாம் இருக்காது, அதனால் நீங்கள் பார்த்தாலே தெரியும், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஃபோனு பார்த்தீங்கன்னா சூடாயிடுச்சுன்னா என் ஃபோன் வந்துட்டு அதுவாக ஹீட் ஆயிருமா, அதனால் அதுவாகவே ஆஃப் ஆயிரும். அதே மாதிரி தான் ஆயிடுச்சு. நீங்கள் four thousand watch hours complete பண்ணாலே போதும். Thousand subscriber four thousand watch hours complete பண்ணாலே மானிட்டைஸ் ஆயிரும். அது இல்லைன்னா தான் நம்ம டென் மில்லியன் வந்துட்டு அந்த வியூஸ் இருக்கும்ல ஷார்ட்ஸில், அது கம்ப்ளீட் பண்ணணும். ஏதாவது ஒன்று கம்ப்ளீட் பண்ணாலே போதும் சிஸ்டர். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, சுருளி ஃபால்ஸ்க்கு வந்துட்டு ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. சுருளி ஃபால்ஸுக்கு ஃபுட்டெல்லாம் எடுத்துகிட்டே போக முடியாது சிஸ்டர். நம்ம என்ட்ரன்ஸ் ஆனவுடனே பார்த்தீங்கன்னா நம்ம குரங்குலாம் வந்துடும். சும்மா மாங்காய் அந்த மாதிரி எடுத்துகிட்டு போனாலே பிடுங்கிரும். நம்ம வெளியில் வந்துட்டு வெளியில் நம்ம குளிச்சுட்டு வெளியில் கொஞ்சம் நேரம் ட்ரை பண்ணி வந்தோம்னா அவ்வளோ அழகழகான இடம் இருக்குமா, மரத்துக்கிட்டலாம் உட்காந்து சாப்பிட்லாம். அப்படி சாப்பாடு கட்டி எடுத்துகிட்டு போகிறதா இருந்தால் வண்டியில் வச்சிருங்க. இப்போ உள்ளே போயிட்டு குளிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா ட்ரெஸ் எல்லாம் மாற்றுறதுக்கும் இங்கே இடம் இருக்குது. நானும் அங்கே மாற்றலை, நம்ம புர்கால அப்படியே குளிச்சுட்டு அப்படியே வண்டியில் ஏறி வந்தாச்சு.
அங்கே மாற்றுறதுக்கு இடமும் இருக்குது. நீங்கள் வந்துட்டு அங்கே மாற்றிட்டு ஒரு இடம் சூப்பராக, நம்ம வண்டியில் வரும்போதே நிறைய இடம் இருக்கும், சூப்பர் சூப்பர் இடம், அங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கிறலாம். நடந்து போகிறது எவ்வளோ தூரம்னு கேட்டிருந்தாங்க. நல்லா ஃபாஸ்ட்டாக நடக்கிறவங்க ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்லாம் நடந்துடுவாங்க. கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கிறவங்க ஆஃப் அன் ஹவர் கண்டிப்பாக நடப்பாங்க. நடந்து தான் உள்ளே போகணும். உள்ளே என்ட்ரன்ஸ் டிக்கெட்டும் இருக்குது. வண்டி இருக்குமா? நாங்கள் போன டைமில் பார்த்தீங்கன்னா வண்டி வந்துட்டு ரிப்பேராக இருந்தனால தான் போக முடியல. இல்லைன்னா உள்ள வரைக்கும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கூட வண்டி இருக்குது சிஸ்டர். இன்ஷால்லா நீங்கள் போகும்போது வண்டி இருந்துச்சுன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நடக்க தேவையில்ல, அதனால தான். ஆனால் சாப்பாடு மட்டும் எடுத்துகிட்டு போயிடாதீங்க. கவரில் எது எடுத்துகிட்டு போனாலும் குரங்கு பிடுங்கிட்டு போயிடும். ஃபோன்லாம் கூட கையில் தான் நாங்கள் வச்சுருந்தோம். ஷாம்புலாம் கவரில் எடுத்துகிட்டு போனால் கூட பிடுங்கிட்டு போயிடும். நம்ம குரங்கு இருக்கிறனால எந்த எந்த திங்ஸுமே நம்ம உள்ளே எடுத்துகிட்டு போக முடியாது. அவங்க பாவம் முந்தா நாள் கேட்டிருந்தாங்க. நான் வந்துட்டு வீட்டில் வேலை இருந்தனால அவங்களுக்கு ஆன்சர் பண்ண முடியல, இப்போ ஆன்சர் பண்ணிட்டேன். அப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்துட்டு எந்த ஆப்பில் வந்துட்டு எடிட் பண்ணுறேன்னு கேட்டிருந்தாங்க. நான் வந்துட்டு இன்ஷாட்டில் தான் எடிட் பண்ணுவேன் சிஸ்டர், ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். இன்ஷாட்டில் மட்டும்தான் நான் எடிட் பண்ணுவேன். அதில் வந்துட்டு வாட்டர் மார்க்கும் ஃப்ரீயாக இருக்குமா, எடிட் பண்ணுறதுக்கும் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் இன்ஷாட்டில் எடிட் பண்ணுவேன். அப்புறமா இன்னொரு சிஸ்டர் நம்ம கேட்டிருந்தாங்க, ஃபோனை வந்துட்டு எப்படி நீங்கள் வீடியோ எடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஃபோனை வந்துட்டு இப்படி நேரம் வச்சு எடுக்க மாட்டேன். ஷார்ட்ஸ்லாம் போடுறதா இருந்தால் இந்த மாதிரி நேரம் வச்சு எடுக்கலாம். நான் இந்த மாதிரி இந்த மாதிரி டைப்பில் தான் வச்சு வீடியோ எடுப்பேன். அதான் லாங் வீடியோக்கெலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஸ்க்ரீன் வரும். அவ்வளோதான், கேட்டதுக்கெலாம் ஆன்சர் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வீட்டு வேலையை பார்க்கலாம். நம்ம காலி போடணும், இன்னும் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் எடுத்து அங்கே போய் செட் ஆனால் தான் பார்த்தீங்கன்னா மைண்டே ரிலாக்ஸ் ஆகும். என்ன மாதிரி தான் நீங்களுமான்னு மறக்காமல் சொல்லுங்கள். சரி, இப்போ நம்ம அடுப்பெல்லாம் வாஷ் பண்ணி வச்சிடலாம்.
அடுப்பெல்லாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம மேலே எல்லாம் திங்ஸ் இருந்துச்சுல்ல, அதெல்லாம் எடுத்து கீழே வச்சுருக்கேன். நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ண தான் செய்கிறோம். இருந்தாலும் பார்த்திங்கன்னா நல்லா தூசியாக இருந்துச்சு. மேலே வந்துட்டு உண்மையாக சொல்ல போனால் ஷெல்ஃபில் மேலே வச்சுருப்போம்ல, அதை நான் எப்போயாவது ஒன் டைம் தான் க்ளீன் பண்ணுவேன். இது பார்த்திங்கன்னா பிகாம் படிக்கிறதுக்காக வாங்கின புக்கு. ஆனால் எக்ஸாமே எழுதலை, நம்ம அப்ரா குட்டி பிறந்துட்டாங்களா அப்படி இப்படின்னு அவங்கள பார்த்துக்கிறவே கரெக்டாக இருந்துச்சு டைமு. எக்ஸாமும் எழுதலை, புக்கும் வேஸ்ட் ஆயிடுச்சு. எழுதியிருக்கலாம், பட் எழுத முடியல. பாப்பா விட்டுட்டு போகவும் ஆள் இல்லையா அந்த எக்ஸாம் டைமில். அம்மாவும் ஊரில் இருந்தாங்க, அதோட அப்படியே போயிடுச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம அம்மா வீட்டில் தான் சாப்பாடு செஞ்சு வச்சுருந்தாங்க. சும்மா சமைச்சு வைங்கம்மான்னா தேங்காய் சோறு, தால்ச்சா, பெப்பர் சிக்கன் அதெல்லாம் செஞ்சு வச்சுருந்தாங்க. சொன்ன மாதிரி எனக்கு எங்கள் அம்மாவோட பெப்பர் சிக்கன் ரொம்ப பிடிக்கும். அவங்க என்னதான் நம்ம என்ன சொல்கிறது, நம்ம நம்ம சமைச்சாலுமே நம்ம அம்மா கையால் சாப்பிடும்போது எப்பயும் போல தான் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்ல, அந்த மாதிரி தான். நானும் அஃப்ரீனாத்தாவும் கிளம்பிட்டோம். கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் நம்ம வீட்டுக்கு வாங்க வேண்டியது இருக்கா, பாய் அந்த மாதிரி கொஞ்சம் திங்ஸ் வாங்க வேண்டியது இருக்குது. ஒரே ஒரு பீரோ மட்டும் வாங்கலாம், ஏன்னா வந்துட்டு நம்ம வீட்டில் குட்டி பீரோ தான் இருக்கா, திங்ஸ் வைக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதனால் கிளம்புனா நம்ம கிளம்புனா மழையும் சேர்ந்து வந்துருச்சு. இது பார்த்திங்கன்னா குளம், குளத்துல வந்துட்டு தண்ணி நிறையா இருந்துச்சு. கபாலீஸ்வரர் டெம்பிள் இருக்கும்ல, மயிலாப்பூரில் இருக்கிறவங்களுக்கு தெரியும்.
தண்ணி நல்லா நிறையா இருந்துச்சு, பார்க்கவே அழகாக இருந்துச்சு. அந்த மழை வேற, மழையும் காற்றும் வேற, ஒரு மாதிரி சூப்பராக இருந்துச்சு கிளைமேட்டு. நம்ம ஊராடா இது அப்படி இருந்துச்சு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நேற்று அஃப்ரீன் அம்மாவுக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க. நான் வந்துட்டு வீடை வந்துட்டு அரேஞ்ச் பண்ணுறதுல கொஞ்சம் பிஸியாக இருந்தனால ரிப்ளை பண்ண முடியலை, சாரி. எல்லாருக்குமே ரொம்ப thanks. நிறைய பேர் விஷ் பண்ணியிருந்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
அப்புறம் இங்க மாமாடா மாமாடா.
அஃப்ரீன் அம்மாக்காக துவா பண்ணிக்கோங்க, அவங்க ஃப்யூச்சர் நல்லபடியாக இருக்கணும், அவங்க நல்லா சாலிகான பிள்ளையாக வளர்ந்து என்ன சொல்கிறது, அவங்களோட ஃப்யூச்சர் நல்லபடியாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஆமா, ஆலியா அடிச்சிட்டியா நீ? ஆ மனுஷன் எங்க டீ போட்டு.
எப்படி காற்று அடிக்குது பாருங்களேன். கொஞ்ச நேரம் வண்டியை விட்டுட்டு ஆட்டோவில் போயிடலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தோம். ஏன்னா அஃப்ரா குட்டி இருந்தாங்களா, அதனால தான். அப்புறம் பார்த்தோம் மழை வராது போல இருக்கு, காற்று மட்டும் தான் அடிக்குன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் கடைக்கு கரெக்டாக டேரெக்டாக, ஐயோ கரெக்டாக டேரெக்டாக எப்படி சொல்கிறேன்னு பாருங்களேன். நாங்கள் கடையில் போய் என்ட்ரானோடனே வந்துட்டு கரெக்டாக மழை வந்துருச்சு. நல்ல வேளை எஸ்கேப் ஆகிட்டோம். இல்லைன்னு வைங்களேன், நாங்கள் நினச்சா பரவாயில்ல, நம்ம அஃப்ரா குட்டி நினச்சிட்டாங்கன்னா கோல்டு ஆயிரும்ல, அதனால தான். பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க. மணி பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ தேர்ட்டி கிட்ட தான் இருக்கும். ஆனால் நல்லா இருட்டிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ பைக்கில் போகும்போது நல்லா இருந்துச்சு. ஒரு மாதிரி நம்ம ஹில் ஸ்டேஷனில் இருப்போம்ல, அந்த மாதிரி நல்லா கூலிங்கான காற்றா சூப்பராக இருந்துச்சு. கடை பார்த்தீங்கன்னா தேனாம்பேட்டையில் தான் இருந்துச்சு. வந்தவொடனே பார்த்தீங்கன்னா இந்த பீரோ தான் நான் பார்த்துருந்தேன். பிங்க் கலர் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கா, அதனால் வந்துட்டு நான் அந்த க்ரீன் இருக்கும்ல முன்னாடி, அந்த க்ரீன் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். பீரோ பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு. அவ்வளோதான். அப்புறம் பாய், தலகாணி, அப்புறம் ரெண்டு சேரு, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு டெலிவரி பண்ண வந்துட்டு அவங்க நைட்டு வீட்டுக்கே பண்ணிடுவாங்க. அதோட சொல்லிட்டு வந்தாச்சு. நம்ம வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா என்னோட அத்தம்மா வந்திருந்தாங்களா, அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். அவங்ககிட்ட யாராவது பேசிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னு வைங்களேன் அவ்வளோதான். எப்படி பேசிகிட்டு இருக்காங்க பாருங்களேன். உங்களுக்கு இப்போ ஒரு நைன்டி ஃபைவ் இருக்கும், ஆனாலும் நல்லா தெளிவாக பேசுவாங்க. ஆனால் நமாஸ் படிச்சிருவாங்க, கரெக்டாக நமாஸ் படிச்சிருவாங்க. அவ்வளோதான். எங்கள் மச்சி எல்லாம் இங்கே உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அஃப்ரா குட்டி, ஆலியா குட்டி, ஆஃப்ரின் அம்மா எல்லாம் ஜாலியாக விளையாண்டுட்டு இருந்தாங்க. இந்த வீட்டை விட்டு போயிட்டோன்னு வைங்களேன், அப்பப்போ வந்துட்டு அம்மா வீட்டுக்கு கீழே இறங்கி வருவோம்ல, இனிமேல் அப்படியெல்லாம் வர முடியாது. ஏன்னா கொஞ்சம் தூரம், நடந்து வந்தால் எப்படியும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கிட்ட ஆயிருமா, பைக்கில் வந்தால் ஒரு டென் டென் மினிட்ஸில் வந்துடலாம். ஒரு மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. போகிற வரைக்கும் ஹாப்பியாக தான் சொல்லிட்டு இருந்தா. போகும்போது எங்கள் அம்மா கிட்ட கூப்பிட்டு சொன்னாலாம், இப்போ அப்பப்போ நான் இறங்கி வருவேன்ல அம்மா, இனிமேல் இறங்கி வர முடியாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருந்தாலாம். ஒரு டென் டேஸ்க்கு அப்படி இருக்கும், அப்புறம் சரியாக போயிடும். பரவாயில்ல, பக்கத்தில் தானே இருக்கும், அஞ்சு நிமிஷத்தில் பைக்கில் போயிடலாம். தூரமாலாம் இருக்கிறவங்களாம் இருக்காங்களா, அந்த மாதிரி நினச்சிக்கிற வேண்டியது தான். எங்கள் அம்மா தான் அப்ரா குட்டி இறங்கி இறங்கி வருவாளே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. எனக்குமே இத்தனை வயசு ஆனாலுமே ஒன் ஒரு நாளைக்கு ஒரு தடவையாவது அம்மா பார்த்துடணும் அப்படின்ற தாட் இருந்துகிட்டே தான் இருக்குமே. அது நம்மளோட என்ன சொல்கிறது மேனுஃபேக்சருன்னு நினைக்கிறேன். இந்த கவரில் போட்டு விளையாண்டுட்டு இருந்தாங்க. விளையாண்டு முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வீட்டுக்கு போயிட்டு மறுபடியும் திங்ஸ் எல்லாம் பேக் பண்ணி வச்சதை எடுத்து வைக்கணும், ஏதாவது மிஸ் பண்ணிட்டோமான்னு பார்க்கணும், கட்டில் கலட்டணும், டிவி எல்லாம் அப்படின்னு தான் கழட்டி வச்சுட்டாங்க. மத்தியானமே வேலைக்கு போயிட்டாங்க. அவங்க வேலைக்கு போயிட்டு போயிட்டு வந்து வேலை செய்யறனால கொஞ்சம் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் வேலை செஞ்சுட்டு நைட்டு ஃபுல்லாக ஏற்றிடுவோம். டூ டேஸ் ஆச்சு எனக்கு சாமானெல்லாம் எடுக்கிறதுக்கு, வீட்டில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு. என் தம்பி இவர் தான், இவர் தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணது. அப்புறம் என் தங்கச்சி பையன் ஒருத்தர் இருந்தார், அவர் இன்னைக்கு வரல.
என் தம்பி பாருங்க, என் தம்பிகிட்ட எப்படி விளையாண்டுட்டு இருக்கா. அவனை பேர் சொல்லி தான் கூப்பிடுவா, காமில் மாமான்னு கூப்பிட மாட்டா. ஏ காமிலு காமிலு அப்படி கூப்பிடுவா. அழகா இருக்கும் அப்ரா குட்டி கூப்பிடும்போது. ஆல்மோஸ்ட் எல்லா திங்ஸுமே எடுத்து கீழே வச்சுட்டேன். அவ்வளோதான், நம்ம வீடு திங்ஸ் எல்லாம் எடுத்தாச்சு. கட்டில் மட்டும் கழட்டணும், பேலன்ஸ் இருக்குது. அதுவும் அஃப்ரீனத்தா வந்தவொடனே கழட்டிடுவாங்க. அண்ணன் எல்லாரும் வருவாங்க. ஏன்னா கொஞ்சம் வெயிட்டான திங்ஸ் இருக்குல்ல, அதனால அஃப்ரீன் நம்ம உண்டியலும் பிரிக்கவே இல்லை. கண்டிப்பாக அதில் இருக்க உண்டியலை பிரிக்கும்போது நான் வீடியோ போடுறேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதில் இருக்கிற உண்டியலில் இருக்கிற காசு நம்ம அஃப்ரீன் அம்மாவுக்கு கிஃப்ட் வாங்குறதுக்கு. எப்பயுமே நான் பர்த்டே அப்போ பாப்பாவுக்கு ஏதாவது ஒன்று வாங்கி கொடுத்துருவேன். இன்னைக்கு கரெக்டாக வந்துட்டு அவங்க கிஃப்டே நம்மளோட வீடு தான். அவளுக்கு இந்த வீடு கொஞ்சம் வேர்க்கும், நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன்ல. மற்றபடி எந்த குறையும் இல்லை, அல்ஹம்துலில்லா. இப்போ போகிற வீடு தான் பார்த்தீங்கன்னா அவளுக்கு பர்த்டே கிஃப்ட். அவள் வந்துட்டு இந்த மாதிரி விளையாடுற விளையாடுற மாதிரி ஸ்பேஸ் இருக்கணும், அந்த மாதிரி ஆசைப்பட்டாளா அப்படின்னம்மா. ஆனால் கிஃப்டே வீடு தான். இருந்தாலும் அந்த உண்டியலில் சேர்த்து வச்சிருக்கேன்ல, அந்த காசுலேயும் பாப்பாவுக்கு வந்துட்டு கிஃப்ட் வாங்கி கொடுப்பேன். அது ஒன்றும் நான் ஓப்பனே பண்ணவே இல்லை. இருந்தாலும் மனசு கேட்காதுல்ல. ஒரு எட்டு மணிக்கு போல் அஃப்ரீனாத்தா வந்துட்டு கேக் மட்டும் வாங்கிட்டு வாங்க, நம்ம கட் பண்ணலாம் நம்ம பாப்பாக்குன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். அவங்க வந்துட்டு சர்ப்ரைஸ் தான் வாங்கி வச்சுருந்தாங்க. நம்ம எல்லா திங்ஸையும் எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. ஆலியா குட்டி எல்லாரும் வந்திருந்தாங்க. அவ்வளோதான், எல்லாமே வந்தாச்சு. இதெல்லாம் இப்போ அந்தந்த இடத்துல எடுத்து வைக்கணும்ல, அதுதான் பார்த்தீங்கன்னா பெரிய டாஸ்க்கு. கொஞ்ச நேரத்தில் டுவெல் ஓ கிளாக் ஆனவுடனே அஃப்ரீனாத்தா வந்துட்டு கேக் வந்து பிரிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அஃப்ரீன் அம்மா ரூமில் விளையாண்டுட்டு இருந்தாங்களா, இங்கே வான்னு சொன்னோன்னே எப்படி ஓடி வந்தான்னு நினைக்கிறீங்க? மேடம்க்கு அவ்வளோ ஹாப்பி. அவங்க நினச்சிக்கிட்டாங்க, நான் எப்பயுமே அவன் பர்த்டே மறந்தது கிடையாது, ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுவேன். என்ன சொல்கிறது, என் பிள்ளைய நான் திட்டுவேன் அடிப்பேன், ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான். எல்லாருமே அடிக்காமல் யாரும் வளர்க்க மாட்டோம்ல. ஏன்னா மற்றவங்க யாரும் நம்ம பிள்ளைய எந்த குறையும் சொல்லிடக்கூடாதுன்னு ஒரு தாட்டு. நம்ம என்ன சொல்கிறது, அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும்ல. நம்ம பிள்ளைய ஏதாவது நம்ம சொல்கிறது வேற, அடுத்தவங்க சொல்கிறது வேற இல்லை. அந்த தாட் எனக்கு எப்பயுமே இருக்கும். அது அப்படி நம்ம விஷயத்துல கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் எனக்கு. யாரும் அப்படின்னு எதுவும் சொல்லிடக்கூடாது, நான் ஆயிரம் திட்டலாம், மற்றவங்க யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவள் தப்பு பண்ணால் ஃபஸ்ட்டு திட்டுறது நானாக தான் இருப்பேனே. இருந்தாலும் அவளுக்கு குட்டி குட்டியாக அவளை மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும்ல, அப்படின்னு கேக் வாங்கி கட் பண்ணணுன்றது ஆசை தான். பட் நம்ம பண்ணக்கூடாதுன்றனால ஒரு ஃபோர்த் பர்த்டே அப்போ கேக் கட் பண்ணோம் அஃப்ரீனுக்கு ஆசைப்பட்டான்னு சொல்லிட்டு.
ஆலியா புடிச்சு கட் பண்றீ. ஆலியா புடி.
நெக்ஸ்ட் இப்போ தான் கட் பண்ணுறோம்.
தூக்கு.
சரி பரவாயில்ல, பண்ணக்கூடாது தான், இருந்தாலும் பரவாயில்ல, பிள்ளைக்கு எதுவுமே வாங்கலைல்ல, கொஞ்சம் அப்செட் ஆயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆலியா குட்டி அஃப்ரா குட்டி ரெண்டு பேரும் வச்சு கட் பண்ண வச்சாச்சு.
தூக்கு தூக்கு, கட் பண்ணி தூக்க.
என் பிள்ளைக்கு எல்லா ஹாப்பினஸும் எல்லாம் தரணும். என்ன சொல்கிறது, நல்ல பிள்ளையா வளரணும். இப்போ வந்துட்டு சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, இருந்தாலும் வளர வளர அவங்களே சரியாயிருவாங்க இன்ஷா அல்லாஹ். எனக்கு அஃப்ரா குட்டியை விட அஃப்ரீன் அம்மா தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலு. அது எப்படி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ண தெரியலை.
அப்போ யார் எல்லாருக்குமே பார்த்தீங்களா அந்த ஃபஸ்ட்டு பாப்பா தான் ரொம்ப ஸ்பெஷலாக இருப்பாங்க. அது வந்துட்டு எனக்கு அஃப்ரீன் அம்மா தான் ரொம்ப ஸ்பெஷல். நான் எப்பயுமே அஃப்ரீன் அம்மாவை பற்றி ரொம்ப யோசிப்பேன். இன்ஷால்லா வந்துட்டு அஃப்ரீன் அம்மாவுக்கு நிறையா துவா பண்ணிக்கோங்க. ரெண்டு பிள்ளைங்களும் ஒத்துமையாக இருக்கணும், ஃப்யூச்சரில் நல்லபடியாக இருக்கணும். அஃப்ரீன் பற்றி பேசினாலே நான் எமோஷ்னல் ஆயிடுவேன். அவ்வளோதான். கேக் கட் பண்ணிவிட்டு எங்கள் அண்ணனும் மச்சியும் வீட்டில் தான் இருந்தாங்க. எங்கள் மச்சி என்னை ஹெல்ப் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. எனக்கு துணி மடிக்கிற வேலையெல்லாம் பிடிக்காது, அதனால் அவங்கக்கிட்ட அந்த வேலையை தள்ளி விட்டுட்டேன். அவ்வளோதான். அந்த டே பார்த்திங்கன்னா எனக்கு இப்படி தான் இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்திங்கன்னா பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக நம்ம வீடையும் காலி பண்ணிவிட்டு நம்ம புது வீட்டுக்கு வந்தாச்சு. இன்ஷால்லா வந்துட்டு மார்னிங்லேருந்து ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணலாம். அப்புறம் அப்படி நம்ம பர்த்டே அப்போ கரெக்டாக வந்தாச்சு.